விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நமது நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது ஒரு ஏக்கர் தொண்ணூறு சென்ட்டுங்க. காலி நிலம். காலி நிலம்னு தான் சொல்லணும். போர் இருக்குது, சர்வீஸ் இல்லை. தென்னை மரம் ஒரு பத்து மரம் இருக்குது. இருந்தாலும் காலி நிலம் தான். மேலும் விளக்கத்தை சொல்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது காடு வந்து இந்த பஞ்சாயத்து மனு தடங்க. இது பஞ்சாயத்து மனு தடம் ஒரு இருபத்தஞ்சி அடி தடங்க. அதில் வந்து அந்த பஞ்சாயத்து மனுத்தட ரோடு பேச ஒரு இரநூறு அடி வருங்க. பார்த்தீங்கன்னா காடு வந்து வடசரவு கிழசரவில் அமைஞ்சிருக்குது. இப்போ சுற்றி வர பென்சிங் பண்ணிக்கிறாங்க. இப்போ நாம் வந்து என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஜலமூலையில் என்ட்ரன்ஸ் ஆகிறோம். வாஸ்துப்படி வந்து ஜலமூலையிலேயே தடம் கேட்டு போட்டிருக்கிறாங்க. இதுதான் நம்மளுக்கு வந்து ஜலமூலைங்க. எல்லாம் ஒரே நேரு தான், எந்த கிராஸும் வராது. இந்த பக்கம் பாருங்கள், ஜலமூலையிலிருந்து நீங்கள் வாயு மூலை பார்க்குறீங்க. எல்லாம் ஒரே நேர் தாங்க. மண் நல்ல மண்ணுங்க, செம்மண். பாறை கல்வெட்டு எதுவும் இல்லை. நல்ல ஜம்பிங் இல்லை. அதாவது ஜம்பிங்னா ஸ்டெப்பு ஸ்டெப்பாக இல்லை, ஒவ்வொரு வரப்பு வரப்பாக இருக்குது. பாருங்கள், இங்கேருந்து இப்படித்தான் இருக்குது. போர் ஒன்று இருக்குதுங்க. போர் ஒன்று இருக்குது. இன்ன வரைக்கும் ஓட்டிகிட்டு இருந்துச்சு, பாப் பண்ணிட்டாங்க. எல்லாமே இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அந்த குளத்து எல்லாம் பக்கம் பக்கமாக இருக்குது. நிலத்தடி நீர் மட்டும் போனால் நல்லா இருக்குதுன்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து சர்வீஸ் இல்லைங்க. இதுக்கு சர்வீஸ்க்கு பதிலாக வந்து கம்ப்ரஸர் வச்சு ஆயில் இன்ஜின் வச்சு தண்ணி எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சர்வீஸ் வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா கம்பம் பக்கத்துலேயே இருக்குது. சர்வீஸ் வாங்குற கம்பம் நம்ம காட்டிலேருந்து ஒரு நாற்பது அடிக்கு பக்கத்துலேயே அந்த பஞ்சாயத்து மண்ணுத்தளத்துக்கு அந்த பக்கம் கம்பம் இருக்குது. நம்ம சர்வீஸ் ஈஸியாக வாங்கிக்கலாம். கம்பம் போடுறதுக்கெல்லாம் செலவு பண்ண வேண்டியதில்லை. இதுக்கு அப்படித்தான் பார்த்தீங்கன்னா நாலு மூலையுமே இருக்குது. எந்த மூலையுமே கட்டாகல. வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குது. கிழக்கு வடக்கு சரிவில் அமைஞ்சிருக்குது. செம்மண் பூமி தான். தென்னை மரம் பார்த்திங்கன்னா காய்ப்பு மரம் ஒரு பத்து மரம் வந்துடுதுங்க. இந்த ஆம்னியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஆம்னியோட சேர்த்து கொடுப்பாங்களான்லாம் கேட்க மாட்டாங்க. பாவம். இப்போ நம்ம காட்டுக்கு சர்வீஸுக்கும் சரி ஈஸியாக இருக்கும். ஒரு க லைன் மட்டும் எல்டி லைனு கிராஸ் ஆகுது. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. ஹெச்டி லைன் கூட கிடையாது, எல்டி லைன் தான். பார்த்திங்கன்னா நல்ல செம்மண் பூமிங்க. இல்லை எந்த கல் கில்லு பாறை கீரை எதுவும் கிடையாது. வாசுப்படி குபேர மூலை நல்லா உயரமாக ஜேசிபி ஓடிட்டு இருக்குதுல, அதான் குபேர மூலைங்க. ஜேசிபியெல்லாம் கொடுக்குறதில்ல. அது வேலை செஞ்சு வேலை செய்யறதுக்கு வந்திருக்கிறார் பாவம். அதனால் காடு மட்டும்தான் நான் பார்க்க வந்திருக்கிறோம்.
பாருங்கள் தென்னை மரம், மண்ணை பாருங்கள். பாருங்கள், இப்போ தான் தண்ணி ஓடிட்டு இருந்துச்சு. தென்னை மரத்துக்கு தண்ணி கட்டுறக்கு மூணு தென்னை மரம் அடுப்புக்கெல்லாட்டம் வச்சுக்கிறாங்க. நாம் வேணால் மாற்றி வச்சுக்கலாம். சுற்றி வர பென்சிங்கு, ஒன்றும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லைங்க, வாஸ்துப்படி இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த காட்டினுடைய அளவு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா தொண்ணூறு சென்ட்டுங்க. கரெக்டாக ஒரு ஏக்கர் தொண்ணூறு சென்ட்டு. மொத்த விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஏக்கர் விலை இல்லைங்க, தொ மொத்த விலை மொத்த விலை தொண்ணூறு லட்சம்னு சொல்கிறாங்க. இன்னும் குறைச்சி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஒரு நல்ல ஒரு நிலம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம், நம்ம கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம், கொளப்பலூர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்ரு, நம்பியூர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்கு ரெண்டு சென்டரில் அமைஞ்சிருக்குது. மொத்தமாக தொண்ணூறு லட்சம் தான் சொல்கிறாங்க. இன்னும் அதிலிருந்து ரேட்டு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போர் இருக்குது, சர்வீஸ் இல்லை, நாம் வாங்கிக்கலாம். இந்த நிலம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நாங்கள் அடுத்தடுத்து போடுற காடு உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நீங்களும் தேவைப்படும் போது பார்த்துக்கலாம். காடு வாங்கணுங்கிற மனசில் இருக்கிறவங்க பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சர்வீஸு சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன பண்ணுவீங்க? காடு நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேவைப்பட்டால் உடனே கால் பண்ணுங்கள். ஒரு நல்ல நிலம் நிற்காது, கை மாறிடு. உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். உங்கள் ஃபோனுக்காக எப்போயுமே என்னோடய ஃபோன் ஆன்லேயே இருக்குது. ஏதாவது என்னை மீறி சார்ஜ் சுவிட்ச் ஆஃப் ஆனால் தான் உண்டு. காலையில் விட்டு விட்டு வரேன், பொழுதோடு போகிறேன். ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சுன்னா மறுபடியும் வீட்டில் போய் சார்ஜ் போட்டால் தான் உண்டு. அதுக்காக கோவிச்சுக்க வேண்டாங்க. வேறு பக்கம் பேசிக்கிட்டே தான் இருப்பேன். என்ன காரணம்னா உங்களை மாதிரி டெய்லி எனக்கு ஃபோன் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. அதனால் பண்ணிவிட்டு விஸ் நம்மளுக்கு வெயிட்டிங் கால் வந்து மிஸ்டு கால் தெரிஞ்சுன்னா உடனே மறுபடியும் திருப்பி கூப்பிடுவாங்க. சாமான் நைட்டு பன்னெண்டு மணியாக இருந்தாலும் சரி, அதனால் ஒன்றும் தப்பு இல்லை, தப்பாக நினச்சிக்க மாட்டாங்க. இந்த காட்டை பற்றி மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் எப்பவும் போல் வழக்கம் போல் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். எதாக இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்க, பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.